கானா பாட்டு. கானா பாட்டு தேனா பாடுங்கடா. கில்லாடியா பாடி கன்னிமானுக்கு வலையை போடுங்கடா. கட்டுமரமா சீறிப்பாஞ்சி நீந்துங்கடா. கன்னி மீனை தூண்டி போட்டு பிடிங்கடா. ஜல் ஜல்லுன்னு மோகினி வர்றா நடுநிசியிலே குஷியாக. நில்லு நில்லுன்னு வாலிப பசங்களை வசீகரம் பண்ணுறா ஜில்லுன்னு. ஜாக்கிரதை ஜாக்கிரதைடா மோகினி கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்காதீங்கடா. தியேட்டருக்கு நைட் ஷோ போயிட்டு வர்ற பசங்களா ஜாக்கிரதை ஜாக்கிரதைடா. காதல் கனவெல்லாம் கானா பாட்டாலே வானம் விரிஞ்சுதடா. கொலுசு ஓசை புதுசா கேட்டு முழிச்சு பார்த்தான் ஒருத்தன்டா. காதலி வர்ற தினுசை பார்த்து கண்ணு முழிச்சதே இளங்காலை வயசுடா. காதலி வர்ற தினுசை பார்த்து கண்ணு முழிச்சதே இளங்காலை வயசுடா. வாலிபப் பருவமே திரும்பி வராத அபூர்வ காதல் காளை பருவமடா. டேய் இளசு நீ காதல் தொழிலுக்கு புதுசுடா. கன்னி அவ வச்ச கண்ணியிலே கண்ணை வச்சுக்கோடா. காலமெல்லாம் அவளை கைப்பிடிச்சுக்கோடா. பொண்டாட்டியான குடும்ப விளக்கா பூஜை போட்டு அவளை கும்பிட்டு வாழ்டா.